வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அல்ட்ரா கம்பெனி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் எஸ். நார்மலாக நாங்கள் கிண்டலாக சொல்லுவோம் இது ஒரு பருப்பு பக்கெட்டு கிரைண்டர்னு. ஆனால் உண்மைக்கும் பருப்பு எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ஒரு குட்டான ஒரு ஃபுட்டோ அதே மாதிரி இந்த கம்பெனியும் நான் நல்ல கம்பெனின்னு தான் சொல்லுவேன். அல்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த பர்ஃபெக்ட்னா அது பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா பழைய மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கிராப்பில் போட்டு வேறு நியூவாக தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் அல்ட்ராவே வாங்கியிருக்காங்க. நல்ல ஒரு கம்பெனின்னு கூட நம்ம சொல்லலாம். மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட்டுங்கிறது அதிகமாக வராது. அதுவும் நீங்கள் பயன்படுத்துகிற பொறுத்து இருக்குது. அல்ட்ரா கம்பெனி பார்த்தீங்கன்னா முதல்ல அஞ்சு வருஷம் மோட்ரு வாரண்டி கொடுத்தாங்க. இப்போ செவன் இயர்ஸ் அல்ட்ராவுக்கு வந்து மோட்ரு வாரண்டி கொடுக்குறாங்க. அவங்க ஏழு வருஷம் இல்லை பத்து வருஷம் கொடுத்தாலும் மோட்ரு ப்ராப்ளம் வராது. சரிங்களா? அவங்க ஏழு வருஷம் கம்பெனிக்காரன் கொடுக்குறாங்கன்னா பதினஞ்சு வருஷம் ஆனாலும் மோட்டர் ப்ராப்ளம் வராது. சரிங்களா? நீங்கள் என்ன தான் மாவு டைட்டாக போட்டு ஆட்டி கிரைண்டரே நின்னாலும் உள்ள இருக்கிற கெப்பாசிட்டர் தான் வெடிக்குமே வழியே காயில் புகையாது. ஏன் ஏன் சார் காயில் புகையாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா எல்லா கிரைண்டரும் பார்த்துக்கோங்க, எந்த கம்பெனி கிரைண்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பட் ஆனந்தால வந்து சேம் இதே மாடல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அல்ட்ராலும் இதே மாடல் தான். கெப்பாசிட்டர் போச்சுன்னா உங்களுக்கு கிரைண்டர் ரிவர்ஸ்லேயும் சுற்றும், ஃபார்வர்ட்லேயும் சுற்றும். ரிவர்ஸில் சுற்றுனீங்கன்னா ரிவர்ஸில் சுற்றும், மறுபடியும் ஃபார்வர்டில் சுற்றிட்டு ஃபார்வர்டில் சுற்றும். அப்போ வந்து உங்களுக்கு காயிலோட வைண்டிங் டிசைனிங் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம் செட்டு தான் கம்ப்ளைண்ட் நமக்கு. இந்த லாக் வந்து நம்ம கரெக்டாக ஆகுறதில்ல. இந்த லாக் கரெக்டாக ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இங்கே கல் அமுத்தி பிடிச்சி மாவு அரைக்கும். சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு வந்து இங்கே பாடி செட்டு கழட்டினதுக்கப்புறம் மே டாப் எனக்கு செட்டாக வரலைங்க, செட்டாக கழட்ட முடியல அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆர்ம் செட்டை நீங்கள் கழட்டினா தான் உங்களுக்கு மோட்டரே கழட்ட முடியும். சரிங்களா? இந்த மோட்டர் இந்த பாடி செட்டு வரணும்னா இந்த ஆர்ம் செட்டை கழட்டணும். அதை எப்படி கழட்டலாங்கிறது இப்போ நான் காமிக்கிறேன் வாங்க. இப்போ இந்த கிரைண்டர் நீங்கள் இந்த ஆர்ம் செட்டை கழட்டணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரெண்டு உங்களுக்கு பைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பைப் வரும், இந்த ஆர்ம் செட்டோட ஒரு பைப் வரும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு டம்மி மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. ஒரு ஊசி வச்சு நீங்கள் இதை எடுங்க. சரிங்களா? கையிலேயே எடுத்துட்டீங்களே அப்படிங்கிறீங்க. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் தான் வரும். பட் ஆனால் இப்போ வந்து சிலிக்கான் ரப்பர் மாதிரி போட்டிருக்காங்க. இதுவும் நீங்கள் அதே மாதிரி கையிலேயே கூட நீங்கள் இது அதே மாதிரி தான். உங்களுக்கு இதுக்கு மேக்ஸிமம் எடுக்க முடியலன்னா பாருங்கள், இல்லைன்னா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லைட்டாக நீங்கள் ரெம்படி கூட எடுத்துக்கலாம் நம்பி. இது வந்து ஒரு சிலிக்கான் ரப்பர் தான். முதல்ல வந்து பிளாஸ்டிக்கே வந்துட்டு இருந்தது, இப்போ ஈஸியாக கழட்டுற மாதிரி சிலிக்கான் ரப்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராடை கழட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக உங்ககிட்ட ஒரு நோஸ் பிளேயர் இருந்துச்சு அப்படின்னா இந்த நோஸ் பிளேயர் வச்சு நீங்கள் இப்படி ஷேக் பண்ணி நீங்கள் வெளியே இழுத்தீங்க அப்படின்னா அந்த ராடு உங்களுக்கு தனியாகவே வந்துடும்.
சரிங்களா? அதாவது மெதுவாக எடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெதுவாக இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராடு தனியாகவே வந்துடும். இந்த ராடு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஆம் செட் மட்டும் தான் நீங்கள் கலட்டணும். அதனால் இந்த பின்னு மட்டும் நீங்கள் கலட்டினா போதும், வேறு எதுவுமே கழட்ட வேண்டாம். தனியாக உங்களுக்கு இந்த ஆம் செட் தனியாக மேலே வந்துடும். இல்லை உங்களுக்கு பெல்ட்டு கம்ப்ளைண்ட்டு கெப்பாசிட்டி ப்ராப்ளம் மாற்றணும் அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு ஒரு ராடு மாதிரி உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் பிளேயர் வச்சு உங்களால் எடுக்க முடியாது. சரிங்களா? இந்த ஹோல்ஸுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ மாதிரி எதை வச்சு டைட் பண்ணி கூட வெளியே இழுக்கலாம். அதுவும் இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இந்த குக்கரோட ஹேண்டிலோட ஸ்க்ரூ கவிராஜ், பழைய ஓல்டு கவிராஜ் லென்த் ஸ்க்ரூன்னு கேட்டிங்கன்னா எல்லா கடையிலுமே கிடைக்கும். இப்போ இந்த ஸ்க்ரூ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இதுக்குள்ளே வச்சு ஒரு ரெண்டு மரை டைட் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? டைட் பண்ணிவிட்டு இதை வெளியே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக அந்த ராடு வந்துடும். ரொம்ப ஈஸி தான் நண்பர்களே, நீங்கள் அழகாக நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். இந்த மாதிரி ஈஸியான ட்ரிக் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த ராடு எப்படி கழட்டுறதுன்னு உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி அந்த ராடை உள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நட்டை லூஸ் பண்ணி நீங்கள் வெளியே இழுத்துக்கலாம். சரிங்களா? உள்ளே போட்டாச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ட்ரிக் தெரிஞ்சுக்கணும் நம்ம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லிங்க்கை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆம்செட் நம்ம எப்படி கழட்டி சர்வீஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஆம்செட் நம்ம கழட்டி வச்சிட்டோம். இதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன சின்ன கேப் கொடுத்துருப்பாங்க, ஒரு பிளாஸ்டிக் கேப்பு. அதாவது ஒரு ஊசி வச்சு நீங்கள் கழட்டி பத்திரமா எடுத்து வைங்க. ஏன்னா இதுக்குள்ளே தான் ஸ்க்ரூ இருக்கும். சரிங்களா? ஸ்க்ரூ இதுக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ எப்படி கழட்டுறதுன்னு தெரியாமல் தவிக்க வேண்டாம். அதுக்காக தான் நம்மளுடைய வீடியோ இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த கேப்லாம் கழட்டிட்டோம். இப்போ இதில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். ஆனால் கழட்டும் போது ரொம்ப பொறுமையாக கழட்டுங்க. அவசரப்பட்டு கழட்டி எப்படி மாட்டணுங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிட போகுது. மேக்ஸிமம் இந்த லாக் ப்ராப்ளம்னா நீங்கள் இதை கழட்டினா தான் நீங்கள் அதை சரி பண்ண முடியும். பொறுமையாக கழட்டி வைங்க. இது ப்ராப்ளம் ஆகிறதுக்கு ரீசன் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம் தான். இந்த அலுமினியத்தில் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். உங்களுக்கு எந்த ஒரு ஆயில் பீஸுக்கும் இல்லாமல் இந்த உப்பு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக போய் ஃபார்ம் ஆகிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மேலே வந்ததுனாலே உங்களுக்கு இந்த லாக் ஒர்க் ஆகாது. சரிங்களா?
அதாவது ரொம்ப உங்களுக்கு டைட்டாக இருக்கும் இது உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு இது எதனால் வந்து அது லாக் வேலை செய்யலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது உள்ளே இருக்கிற பிளேட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம். இதில் வந்து தண்ணி நமக்கு உள்ளே படுறதுனால அந்த உப்பு காற்றுக்கு அதுக்கும் இந்த அலுமினியம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு காளான் பூஞ்சல் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகிறங்காட்டி உங்களுக்கு டைட்டாக இருக்கும், இந்த லாக் வேலை செய்யாது. அதனால் இதை ஃபுல்லாக நீங்கள் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நீங்கள் கோகோனட் ஆயிலோ இல்லை ஆயில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரெண்டாவது, இந்த நாலு ஸ்க்ரூவையும் கழட்டி நீங்கள் மக் ரெடி பண்ணணும். அங்கே கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனால் கம்பல்சரி ரெடி பண்ணணும். ஏன்னா இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி நீங்கள் திருப்பும் போது உங்களுக்கு இந்த மாதிரி வேலை செய்யணும். சரிங்களா? இதுக்குள்ளே உடஞ்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபால்ட்டு வரும், இந்த லாக் வந்து ஆக்ஷன் வராது. அதனால் எப்பவுமே இது நல்லா இருந்துச்சுன்னா ஆயில் விட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இந்த நாலு ஸ்க்ரூவையுமே கழட்டி நீங்கள் ரெடி பண்ணணும். ஏன்னா இந்த லாக்கோட வேலையே இங்கே தான் இருக்குது. இந்த ஆக்ஷன் வரணும்னா உங்களுக்கு இந்த லாக் செட்டை கழட்டி நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டலாம். பொறுமையாக கழட்டுங்க. இந்த லாக்கை திருப்பி உள்ளுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஃபிட் பண்ணுறது கஷ்டம். பொறுமையாக இந்த நாலு ஸ்க்ரூவையுமே கழட்டுங்க. இப்போ நான் இதை வந்து கழட்டி காமிக்கிறேன். இந்த லாக்கோட டைரக்ஷன் எப்படி இருக்கோ அதே டைரக்ஷனில் தான் நீங்கள் போடணும். சரிங்களா? இந்த லாக்கில் ஏதோ உடஞ்சிருந்துச்சுனாலும் உங்களுக்கு இங்கே லாக் வேலை செய்யாது. நல்லா கவனிக்கணும். இது உடஞ்சி இது இந்த நாசில் ஏதோ உள்ள நாக் அந்த நாக்கு உடஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த லாக் வேலை செய்யாது. இந்த மாதிரி ஏதோ டஸ்ட்டு பூச்சி கீச்சி உள்ளே போய் ஸ்டக்காகி நின்றுட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. நல்லா க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். இது இங்கே நிற்கும். இப்படி திருப்புறனால உங்களுக்கு இந்த லாக் வேலை செய்யும். சரிங்களா? அப்போ நீங்கள் இங்கே ஆயிலெலாம் கொடுத்து நீட்டாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் பக்காவாக கீழெலாம் கொஞ்சம் க்ரீஸு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை கலட்டிக்கிறேன். இங்கே ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம உள்ளே இருக்கிற இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி எக்காரணத்துக்கு கொண்டு கழுவிடாதீங்க. அந்த ஈரப்பசை உள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த பூச்சியோட இது ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கமும் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கனாலும் சந்தோஷம்தான். சரிங்களா? அந்த காளான் பூஞ்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பரவுறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுக்கெல்லாம் வந்து ஆயில் கம்பல்சரி விடுங்க. ஸ்ப்ரிங்குக்கும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. இந்த கேப்பில் எல்லாமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா லாக் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பாடியில் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த காளான் பூஞ்சை பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக வராது. கொஞ்சம் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு ட்ரிக்ஸ் தான். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டிப்ஸுன்னு சொல்லலாம், நான் டிப்ஸுன்னு சொல்லலாம், ஒரு ட்ரிக்ஸுன்னு கூட சொல்லலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எந்த கம்பெனியிலும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறத நீங்கள் கவனமாக பார்த்து பழகிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி இருந்துச்சோ அந்த லாக்கை நம்ம அதே மாதிரி அங்கே ஃபிட் பண்ணிக்கலாம். சாரி, திருப்பி மாட்டிட்டேன். டைரக்ஷன் இதுதான். இப்போ நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அந்த இடத்துல ஆயிலுக்கு பதில் நீங்கள் க்ரீஸ் கூட விட்டுக்கலாம். இப்போ இந்த லாக்கை இப்போ நான் இங்கே ஆயில் அப்ளை பண்ணேன், நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக க்ரீஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம க்ரீஸு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஆல்ரெடி இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன், ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன்ல. இப்போ இந்த இடத்துல வந்து க்ரீஸை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு எப்பவுமே கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஆயிலோ க்ரீஸ் எதுவுமே இருக்காது. பட் நீங்கள் இந்த இடத்துல க்ரீஸோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் க்ரீஸே வச்சுக்கோங்க, சேஃப்டி. கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆகாமல் இருக்கும்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இது எப்படி இருந்துச்சோ நம்ம அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பல பேர்த்துக்கு வந்து இந்த லாக்கை கலட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த டைரெக்ஷன் போட முடியாதுன்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கலாம். இது ஒன்றும் இல்லை, இந்த இந்த நார்ச் வந்து இந்த டைரெக்ஷனில் வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரெக்ஷனில், சரிங்களா, இப்படி இந்த மைனஸ் டைப்பில் அதை வச்சுட்டு மேலே ஸ்ப்ரிங் போட்டு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். கீழே வந்து அந்த அந்த நாட்ச் கீழே வச்சுட்டு அழகாக ஓகே கரெக்டாக அந்த லாக்கில் செட் ஆனதுக்கு அப்புறமா இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரூ போட்டுக்கோங்க. இது ரொம்ப ரிஸ்க்கான வேலையே ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஆனால் ரொம்பவும் கஷ்டமான வேலையும் கூட. இது நிதானமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிக்கும். உங்களுக்கு லாக் கரெக்டாக போய் ஈவனாக இறங்கிக்கும். இப்போ முதல்ல இந்த லாக் வேலை செய்யாமல் இருந்துச்சு, இப்போ எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஈவனாக நாலு பக்கமும் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஃபுல் டைட் பண்ணி உடச்சிட வேண்டாம், ஒரு நார்மலாக டைட் பண்ணுங்கள். ஏன்னா அல்ட்ரா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ஸ்பேர் அவைலபிள் கிடையாது, கம்பெனியில் மட்டும்தான். இப்போ இந்த லாக்கை வந்து நீங்கள் தெரியுதுங்களா, இப்போ எப்படி வேலை செய்யுதுங்க, இந்த மாதிரி நமக்கு வேலை செய்யணும். இப்போ தான் நமக்கு பக்காவாக இருக்குது, சரிங்களா. இப்போ நம்ம எப்படி நீங்கள் அதை ரிமூவ் பண்ணீங்களோ அதே மாதிரி ஸ்க்ரூ போட்டுக்கலாம்.
இந்த லாக்கு இப்போ கரெக்டாக வேலை செய்யுதுங்களா? இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். இவ்வளோ தான் நண்பர்களே, ரொம்ப சிம்பிளான வேலை தான். இந்த வேலையை பொறுமையாக கவனமாக பார்த்து செய்யுங்க. இந்த வேலையை நீங்களே வீட்டிலே செய்யலாம். அவசரத்துக்கு சர்வீஸ் சென்டர்லேருந்து வரல, டென் டேஸ் ஆகுது, ஃபைவ் டேஸ் ஆகுதுன்னா நீங்களே கழட்டி சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த லாக் உள்ளே உடையாத வரைக்கும் நீங்களே மாட்டிக்கலாம். உடஞ்சதுன்னா கஸ்டமர் கேர்லேருந்து தான் வந்து பண்ணி கொடுக்கணும். வெளியே லோக்கல் மெக்கானிக்கலுக்கு நமக்கு தெரி நம்ம நண்பர்களுக்கு தெரிஞ்சதுன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நீங்கள் கம்பெனிலே கால் புக் பண்ணி கூட நீங்கள் வர வச்சு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேப் கழட்டினிங்க பார்த்தீங்களா மேலே, அதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். எதுக்காக அந்த கேப் கொடுத்துருக்காங்கன்னா தண்ணி போட்டு நமக்கு துரு பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த கேப் கொடுத்துருக்கான். இப்போ நமக்கு சூப்பராக ஒர்க் பண்ணுது. இது நம்ம பக்காவாக பேக் பண்ணதுக்கப்புறம் இந்த லாக் நமக்கு எப்படி வேலை செய்யும்னா, இதை நீங்கள் தெரியுதுங்களா, இப்படி வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு கரெக்டாக லாக் ஆகும். கரெக்டாக உங்களுக்கு இது போய் இப்படி பிடிச்சிக்கும், மறுபடியும் கீழே வராது. இது வந்து உங்களுக்கு இப்படி அமுத்திட்டீங்க அப்படின்னா கீழே இறங்காது. உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரிங்கு டென்ஷனாக உங்களுக்கு கல்லை அமுத்தி பிடிச்சிக்கும், நல்லா அரைக்கும். சரிங்களா? இந்த ஃப்ரீனஸ் நமக்கு இருக்கணும் எப்போவுமே. அதே மாதிரி சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பேக் பண்ணிட்டு எப்படி ஓடுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு எப்பயும் போல் நீங்கள் உள்ளே வச்சு இந்த த்ரெட்டு பக்கம் வெளியே இருக்கிற மாதிரி நீங்கள் உள்ளே தள்ளிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அழகாக உள்ளே போயிடுச்சு. ஒரு சின்ன வச்சு நிப்பிள் வச்சு தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ஆம் செட்டு பக்காவாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பயும் போல் இந்த சிலிக்கான் ரப்பரை நீங்கள் அதே மாதிரி போட்டு லாக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்பயும் போல் லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக அந்த இடத்துல ஹோல்ஸு ஃபிட் ஆகிக்கும். ரொம்ப சிம்பிள், அருமையான ஒரு வேலைன்னு சொல்லலாம். கஷ்டமான வேலை தான். பட் நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலையாக தான் இருக்கும். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக உங்களுக்கு கண்டிப்பாக இது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டவுட் கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த டவுட்டை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். கால் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் டென் தேர்ட்டிக்கு மேலே கால் பண்ணுங்கள். டென் தேர்ட்டி டு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே கால் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பையனுக்கு ஸ்கூல் லீவு, மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் நீங்கள் ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே எனக்கு கால் பண்ணுங்கள், தப்பில்லை. கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணி உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுறேன். மற்ற சாட்டர்டே சண்டே பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ஏன்னா நான் மற்ற டைமில் பையனை ஸ்கூலுக்கு நான் அனுப்பணுங்கிறனால அந்த பிஸியில் இருப்பேன். நிறைய பேர் எனக்கு ஏழு மணிக்கும் ஆறு ஐம்பதுக்கெலாம் கால் பண்ணுறீங்க. தயவுசெய்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். சப்போஸ் நான் எடுக்கலன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் இல்லை ஒரு வீடியோ வச்சு போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துட்டு நான் என்னங்கிறது தகவல் தரேன். இப்போ இதை ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த ultra grinder table top ready ஆயிடுச்சு. இதை வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அதே மாதிரி வச்சு நம்ம லாக் பண்ணிக்குவோம். இப்போ இந்த லாக் கம்ப்ளைண்ட்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா ஓட ஓட மேலே உங்களுக்கு கழண்டு வந்துடும், மேலே இப்படி தூக்கிடும். அப்படிங்கும்போது இந்த லாக் வந்து நீங்கள் பக்காவாக நான் கழட்டின மாதிரி கழட்டி நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா பக்காவாக நீங்களும் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. அதான் சொல்கிறேன், இது உடஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு செலவு, மற்றபடி எந்த செலவும் கிடையாது. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு நம்ம நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அடுத்த பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.